அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmari channel. இந்த வாரம் வந்து அறிமுக இயக்குனர் இரா கோ யோகேந்திரன் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற படம் தான் Marakkuma Nenjam. இந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து இப்போ தேட்டர்களில் ரிலீஸ் ஆகி பல மிக்ஸ்டு ரிவ்யூஸ்லாம் போட்டுட்டு வருது. இந்த படம் எப்படி இருந்தது, படம் marakkuma nenjam படத்தை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த டீட்டெயில் ரிவ்யூவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த தளத்தை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த இந்த சேனலில் வந்து நம்ம புது படங்கள் ரிவ்யூ பண்ணிட்டு வரோம். அந்த படம் தேட்டருக்குள்ளே வரும்போதும் தேட்டருக்கு அப்புறம் ஓடிடியில் எப்படி இருக்குன்றது அனலைஸ் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஜட்ஜ் பண்ணுறதுக்கும். ஸோ அதனால் நம்ம சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க இனி படத்தோட ப்ளஸ்ஸு மைனஸு ஃபீட்பேக்கு கன்க்ளூஷன் எல்லாம் பா பார்க்கலாம். இந்த படத்தில் வந்து விஜய் டிவி ஆங்கராக இருந்த விஜே rakshan தான் இந்த படத்தில் லீட் ரோல் நடிச்சிருக்காரு. கேபி தீனா அப்புறம் மெரினா அப்படின்னு சொல்லி ஒரு ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தை டீட்டெயில் ரிவ்யூவில் பார்க்கலாம். படத்தோட கதை என்னென்னா, rakshan வந்து அவரை வந்து ஓனாக ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி நடத்திட்டு வர்றாரு. அவர் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வர்றாரு. அவர் படித்து முடித்து பத்து வருஷமாக ஆன ஸ்டேஜில் ஒரு அவரோட ரூம்மேட்டாக இருக்கவர் தான் தீனா. அவர் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலைக்கு போ போயிட்டு வந்த மாதிரி க கதைக்கெலாம் ஸ்டார்ட் ஆகுது. அப்படி இருக்கும்போது ஒரு அறிவிப்பு வருது. அது என்னென்னா, அவங்க ஸ்கூலில் படித்த அந்த கன்னியாகுமரியில் படித்து தான் ப்ளஸ் டூ பண்ணியிருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். அது அந்த டைமில் என்ன ஒரு ஒரு ரிப்போர்ட் வருதுன்னா, பத்து வருஷம் முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி எட்டில் ப்ளஸ் டூ முடித்தவங்கள ஒரு பேட்ச்சு அந்த ஸ்கூலில் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் எழுதுனவங்க எல்லாருக்கும் ஒரு கேஸ் நடக்குது. அந்த கேஸ் போட்டு ஒரு ஒரு அந்த கேஸில் வந்து ப்ளஸ் டூ எழுதுனவங்கெல்லாம் காப்பி அடிச்சு தான் பாஸ் ஆனாங்க. அதனால் அந்த அவங்களாம் திரும்ப எக்ஸாம் எழுதணும், இல்லைனா அவங்க டிகிரி கேன்சல் ஆகிடும் சொல்லி ஒரு பரபரப்பான அறிவிப்பு வருது. ஸோ அதனால் rakshan என்ன சொல்கிறாருன்னா, திரும்ப நம்ம போய் எக்ஸாம் எழுதலாம், மூணு மாதம் டயத்தில் எழுதணும்னு சொல்லி அந்த அறிவிப்பு வருது. ஸோ அந்த பேட்சில் எழுதினவங்கெல்லாம் வந்து ஒரு குரூப் ஆகி போய் ஏன்னா டிகிரி கேன்சல் ஆகிடும் பயந்துட்டு போகிறாங்க. அது இல்லாமல் பழைய ஃப்ரெண்ட்ஸை சந்திக்கலாம்னு ஆர்வத்தில் ஒரு ரீயூனியன் ரீயூனியனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. அது இல்லாமல் rakshan வந்து அந்த ஹீரோயினை வந்து மெலினா வந்து லவ் பண்ணியிருப்பார், சொல்லாமல் விட்டுருப்பார் அந்த ஆனுவல் டே ஃபங்க்ஷன் கேன்சல் ஆனதால். ஸோ அவரும் வந்து அவரோட காதலை வெளிப்படுத்திக்க போகிறார். அவர் பேச்சுலராக தான் லைஃப் கண்டினியூ பண்ணிகிட்ருப்பார். ஸோ இப்படியான சூழலில் அவங்க வந்து ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதி பாஸ் ஆனாங்களா, டிகிரி வந்து அவங்களே ரீயூனியன் பண்ணிக்கிட்டாங்களா, அவர் வந்து rakshan ஒரு காதலை சொன்னாரா, நண்பர்களோட ரீயூனியன் எப்படி போச்சு அப்படிங்கிறது தான் பேலன்ஸான ட்விஸ்டோட முடிகிற மிச்ச கதை. இனி படத்தோட ப்ளஸ்ஸு மைனஸ் பார்க்கலாம். படத்தோட ப்ளஸ்ஸுன்னு பார்த்தா, அந்த படத்தில் வந்து ஆரம்பத்தில் வர அந்த ஒரு ப்ளஸ் டூ எக்ஸாமில் வந்து காப்பி அடித்ததால் திரும்ப ரீ எக்ஸாம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் வருது. ஒரு புதிய விஷயமா, ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக, ஒரு புது புதுமையான ஒரு ஒன்லைனாக வந்து எடுத்திருக்க இயக்குனர் அறிமுக இயக்குனருக்கு பாராட்டுகள். நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி. ஸோ அதனால் வந்து ரக்ஷனும் வந்து ஒரு போய் அதுக்கப்புறம் ஒன்றான சீன்கள்லாம் வந்து சிறப்பாக ஃபீல் குட்டாக பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அந்த இப்போ ஸ்கூல் லைஃப்பில் அந்த நாஸ்டாலஜியா சீன்ஸ்லாம் நல்லாவே பண்ணியிருக்காங்க. அது பார்க்கவே ஃபீல் குட்டாக இருக்குது. அது இல்லாமல் அந்த ஸ்கூல் டைமில் வர அந்த சின்ன சின்ன மூமெண்ட்ஸ்லாம் நல்லா இருக்குது. rakshan வந்து அந்த கெமிஸ்ட்ரி புக்கை கொடுக்க போகிற சீன்ஸு, அது இல்லாமல் தீனா வந்து கிளாஸில் அடிக்கிற ரூல் லூட்டி, அப்புறம் முனிஷ்காந்த் அந்த சீன்கள் எல்லாமே நல்லா இருக்குது படத்தில். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை பார்க்க முடியுது. அது இல்லாமல் அந்த கன்னியாகுமரி பகுதியில் உள்ள அந்த இயற்கையான எழில் வளங்கள்லாம் வந்து படத்தை ஃபீல் குட்டாக உணர வைக்குது. பச்சை பசேலான இடங்கள். அது இல்லாமல் சச்சின் வாரியரோட மியூசிக் வந்து சாங்ஸ்லாம் ஓரளவு கேட்குற அளவில் இருக்குது. மியூசிக்கும் நல்லா ஃபீல் குட்டாகவே இருக்குது. அது இல்லாமல் ஸ்கூல் லைஃப்பை வந்து ரீகால் பண்ணுற அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு சில வாவ் மூமெண்ட்ஸும் இருக்குது படத்தில். ஒரு அன்எக்ஸ்பெக்டட் அந்த ரீயூனியன் டயத்தில் அந்த ஹீரோயினோட பர்த்டே செலிப்ரேஷன்ஸு, எதிர்பாராத ட்விஸ்ட்டு, அப்படி பல அந்த முனிஷ்காந்தோட ஒய்ஃப் பற்றிய விஷயங்கள், அப்புறம் ஃப்ராங்க் ஸ்டாரோட சர்ப்ரைஸ் மேரேஜ், இதெல்லாம் வந்து படத்தில் ஒரு சில வாவ் மூமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருந்தால் படத்தில் நெகட்டிவே இல்லையானா நெகட்டிவ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு உண்மை தான் சொல்லி ஆகணும். என்ன அளவில் இது வந்து மா மாறுபடலாம். அது என்னென்னா படம் கொஞ்சம் லேகிங்காக இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஓரளவு போகுது. செகண்ட் ஹாஃப் வந்து கிட்டத்தட்ட கிளைமேக்ஸை போகிறோம்னு நினைக்கிற அளவுக்கு லேகிங் ஆகிடுது. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ட்ரிம் பண்ணியிருக்கலாம். அது இல்லாமல் படத்தில் ஏகப்பட்ட லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்குது. கேஸ்டிங் வந்து அவங்க வந்து ஸ்கூல் பசங்க மாதிரி நம்புற அளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த அளவுக்கான கேஸ்டிங் தான் இருக்குது. அவங்கள காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்து திரும்ப எக்ஸாம் வந்து காலேஜ் எக்ஸாம் எழுத வர மாதிரி ஒரு த்ரீ இயர்ஸ் கழித்து வர மாதிரி வச்சுருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக வந்து காட்சிப்படுத்தியிருக்கலாம். அதுக்குண்டான அந்த தாடி இல்லாமல் தாடி வச்சு கெட்டப்புக்கு மாற்றி கூட பண்ணிடலாம், மேனேஜ் பண்ணிடலாம். அப்படி பண்ணியிருந்தால் கிட்டத்தட்ட அந்த நைன்டி சிக்ஸ் படம் மாதிரி ஓரளவுக்கு கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா இதில் வந்து காட்சி அமைப்பு வந்து ரக்ஷனை திரும்ப ஸ்கூல் லைஃப்லையும் காமிக்கிறதும் வந்து அந்தளவுக்கு எடுபடலை என்ன அளவில். அது இல்லாமல் இந்த படம் பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே பார்த்த தொண்ணூத்தாறு பிரேமம் அந்த படத்தில் வந்த சீன்கள்லாம் வந்து போகுது. அதில் இருக்க பல சீன்களில் அந்த காட்சிகள்லாம் அப்படியே வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அதில் நைன்டி சிக்ஸில் படம் அந்த ரீயூனியனான காட்சிகள்லாம் வருது. அதை தவிர்த்துருக்கலாம். மற்றபடி rakshan வந்து அவரோட கேரக்டர் சிறப்பாக பண்ணியிருக்காரு. என்னென்னா ஒரு அந்த ஒரு கலாய்க்கிற சீன்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. இருந்தாலும் எமோஷனல் சீன்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இருக்குது. ஏன்னா நம்பகத்தன்மை இல்லை. ஏன்னா அவர் வந்து பெரிய ஒரு கம்பெனியோட ஓனருன்ற மாதிரி காண்பிக்கப்படுது. ஆனால் அவர் இன்னும் விளையாட்டாகவே இருக்க மாதிரியே இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இந்த வந்து ஒரு காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் அப் ஆன பையன், குறும்பாக இருக்கிற பையன் மாதிரி காமிச்சிட்டு ரீயூனியனை வந்து இது பண்ணுற மாதிரி செலிப்ரேட் பண்ணுற மாதிரி வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக போயிருக்கும். அதை பண்ணியிருக்கலாம். இப்போதைக்கு எப்படி இருக்குன்னா ஸ்க்ரீன் ப்ளே வந்து நல்ல ஒரு ஒரு ஒன் லைனு, அதுக்குண்டான காட்சி அமைப்புகளும் கிட்டத்தட்ட நல்லா இருக்குது. அது ஸ்க்ரீனில் ப்ரெசன்ஸாக கொண்டு வரும்போது கொஞ்சம் திணறிட்டாருன்னு நினைக்கிறேன் இயக்குனர். அவர் வந்து இனி வர படங்களில் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணுவார்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த படம் மொத்தத்தில் எப்படி இருக்குன்னா, நல்ல ஒரு முயற்சி. ஆனால் இந்த படம் ஏற்கனவே வந்த காட்சிகள்னால நிறைய சீன்ஸும் ப்ரெடிக்டபுளாக இருக்குது. நம்ம வந்து அந்த வா ஃபேக்டர் வந்து ஒரு சிலது ரசிக்க முடிஞ்சாலும் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கிறதால அந்த அளவுக்கு ஒரு என்கேஜ்மெண்ட் இல்லாத மாதிரி இருக்குது. கனெக்ட் ஆகல முடியல படத்தில். கேஸ்டிங்கும் வந்து கொஞ்சம் அந்நியமாக தெரியுது, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரியே தெரியல. அது கொஞ்சம் கவனிச்சிருக்கலாம். மொத்தத்தில் இந்த படம் வந்து முக்கியமான ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்கப்படுறது என்னென்னா, அந்த மது, அந்த சிகரெட் சீன்ஸ்லாம் படத்தில் இல்லாமல் ஒரு க்ளீன் you certificate படத்தை கொடுத்ததால இயக்குனருக்கு பாராட்டலாம். மற்றபடி இந்த படம் வந்து ஒரு ஆவரேஜ் படம் தான். உங்களுக்கு டைம் இருந்தால் கண்டிப்பாக பார்க்கலாம், ஃபேமிலியோட கூட போய் பார்க்கலாம். அப்படி இல்லை நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னா ஓடிடியில் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த படம் இப்போ தேட்டர்களில் ரன்னிங் ஆகிட்டுருக்கு, இந்த வாரம் ரிலீஸ் ஆன படம். ஸோ இதை பார்க்குறதும் பார்க்காததும் உங்களோட கால் தான். வெயிட் பண்ணி ஓடிடியில் பாருங்கிறதும் பார்க்குறதும் உங்கள் உங்கள் கால் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய படம், டைம் பாஸ் கேட்டகரியில் வரும், ஆவரேஜான படம். மற்றபடி உங்கள் கால் நீங்கள் எடுத்துங்க, தேட்டரா ஓடிடியான்றது. வேறு ஒரு திரை விமர்சனம் அதில் மட்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.